தீயவா நீ என் தூயவா, அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. டேய், ஸ்கூலுக்கு போகாம மட்டம் போட்டதுக்கு காய்ச்சல் தலைவலின்னு எத்தனை நடங்கு போடுற நீ? தீயவன் செஞ்ச காரியத்திலேயே ஒரு நல்ல காரியம் உண்டு என்றால் அது இந்த வீட்டில் வேலை கொடுத்தது மட்டும்தான். துளசி காலையிலேயே ஆறு மணிக்கு அடித்து பிடித்து ஓட வேண்டுமென்று அவசியமில்லை. தீயவன் ஒன்பது மணிக்கு வெளியே போன பிறகு வீட்டிற்குள் வேலைக்கு போனால் போதும். மாலை ஆறு மணிக்கு அவன் உள்ளே வருவதற்கு முன்பாக இவள் வீட்டிற்கு வந்துவிடலாம். மகனோடு இருக்க அதிக நேரம் அவளுக்கு கிடைத்தது. ஏக சந்தோஷம் தாய்க்கும் மகனுக்கும். ஆனால் தேவகிதான், இந்த வேலை எதுக்கு உன் நிம்மதியை நீயே கெடுத்துக்கிறதுக்கா? வேண்டா துளசி, எதுக்கு இந்த வேலைக்கு போற நீ? அத்தாச்சி, என் நிம்மதியை கெடுத்துக்க நான் தான் ஏதாவது செய்யணும். அவராலாம் ஏதாவது செஞ்சு என் நிம்மதியெல்லாம் கெடுக்கவே முடியாது. வேலை ஒண்ணுதான், என்ன செய்யற இடம்தான் மாறுபட்டிருக்கு. மனசு அப்படியே தான் இருக்கு. அது மாறாது, மாற்றவும் முடியாது. உன் மருமகளை பத்தி உனக்கு தெரியாதா அத்தாச்சி? ஏன் உனக்கு பயமா இருக்கா என்று தேவகியை கேள்வியாக துளசி பார்க்க, என் மருமகளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா என் மகனை பத்தியும் எனக்கு நல்லாவே தெரியுமே. அதெல்லாம் அவர் சேட்டை உங்ககிட்ட மட்டும்தான், என்கிட்ட என் மகன்கிட்ட செல்லுபடியெல்லாம் ஆகாதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதான் கூப்பிட்டு விட்டு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. இல்ல அவருக்கு வர கோபத்துக்கு எங்க ரெண்டு பேரையும் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிடுவாரு. அவர் வீம்பு பிடிச்சா நான் வீம்பு பிடிப்பேன்னு மனுஷனுக்கு நல்லாவே தெரியுது. என்ன என் நிம்மதியை கெடுக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவாரு. பண்ணிட்டு போகட்டும், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதை பார்க்க மாட்டேனா என்ன? என் மகன் கூட இருக்க முடியலன்னு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இப்போ கை பக்கத்துலேயே வேலை, உன்னையும் தொல்லை பண்ண வேணாம், இனி என் மகனையும் பக்கத்திலேயே இருந்து பார்த்துக்கலாம், ரெட்ட லாபம் என்று சொல்லி சிரித்த மருமகளை நெட்டி முறித்து முத்தமிட்ட தேவகியோ, எனக்கு என் மருமக புருஷன் குடும்பம்னு சந்தோஷமா இருக்கணும்னு கூட இப்பெல்லாம் ஆசை இல்லை. நீ நிம்மதியா சந்தோஷமா இப்படியே நீ உன் மகன்னு தனியா இருந்துட்டாலும் போதும், அவன் கண்ணில் மட்டும் பற்றக்கூடாது, அந்த வேண்டுதல் தான். கத்தி வேண்டா தாத்தாச்சி, கடவுளுக்கு கேட்க போகுதோ இல்லையோ உன் மகனுக்கு கேட்டுரும் என்று கிளிக்கு சிரித்த துளசியோ கரும்பாறைக்கு ஒத்தவள்தான். கரும்பாறை நீரடித்தாலும் அசையாது, மழையடித்தாலும் அசையாது, புயலடித்தாலும் அசையாது. எத்தனை துன்பம் வந்த போதிலும் துணிந்து நிற்க இவளால் முடியும் என்றால் ஆணை விட வீரத்தில் இவள்தான் பலசாலி. காலையிலேயே தேவகியை ஆட்டம் காட்டுவது போல துவாரகன் தாயிடம் ஆட்டம் காட்டினான். எனக்கு வயிற்று வலிமா என்று வயித்தை பிடித்து கொண்டான். பல் வலிக்குதே என்று பல்லை கடித்தான் அவன். டேய் படவா, பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு என்னென்ன கதையெல்லாம் விடுற நீ? இத்தனை நாளா பாட்டியை இப்படிதான் பண்ணுனியா? அதை ஏன் கேட்குற துளசி, உன் மகன் பாதி நாள் ரெண்டாவது பீரியடுக்கு தான் கிளாஸுக்கே போவான். அதை இதை சொல்லி அவனை உருட்டி மிரட்டி ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதுக்குள்ள என் ஜீவன் பாதியா போயிரும். சேட்டை சேட்டா, இனிமே பள்ளிக்கூடத்துக்கு நீ மட்டம் போட பாரு, ரெண்டு சூடு காலில் இழுத்து விட்டுடுவேன். நீ எனக்கு போட மாட்டியே என்று ஆடிக்கொண்டே துவாரகன் வெளியே ஓட, யாரு நீ சூடு போட போறியா? அடிச்சா கூட சத்தந்தான் டொம்மு டொம்முன்னு வரும், அவன் மேல விழாது, அது அவனுக்கு தெரியாமலா இருக்கும் என்று கூறி தேவகி சிரிக்க, என்ன செய்யறதா தாச்சி, அம்மானு என் காலையே சுத்துற புள்ளைய அடிக்க முடியல, எனக்கு யார் இருக்கா உங்களை விட்டா, அவனுக்கு யார் இருக்கா என்ன விட்டா? துளசியின் குரல் கம்மியது. சரி சரி, நீ போய் குளிச்சுட்டு வா துளசி, அதுக்குள்ள அவன் அங்க இங்க சுத்திக்கிட்டு வீடு வந்து சேருவான். அவனுக்கு நீ ரொம்ப தான் இடம் கொடுத்து வச்சிருக்கா தாச்சி, ஒழுங்கா பிடிச்சு வை, நான் குளிச்சுட்டு ஓடி வரேன் என்று துளசி குளிப்பதற்காக டவலை எடுத்துக்கொண்டு பின்னால் நோக்கி ஓடினாள். சும்மா சும்மா படி படினா பச்சை குழந்தை எவ்வளவுதான் படிக்கும்? திருக்குறளை எழுதுனது யாரு யாருன்னு டீச்சர் என்கிட்ட கேட்குறாங்க, அவங்களுக்கே தெரியல. இப்படி ஒரு பள்ளிக்கூடத்துல என்ன சேர்த்து படிக்க வச்சிருக்கா, இந்த அம்மாவுக்கு அறிவே இல்லை என்று திட்டிக்கொண்டே நடந்தவன் பாதையில் ஒரு நிழல் அவனை மறைத்தது போன்று வந்து நின்றது. இடையில் கை வைத்து அது யார் என்று துவாரகன் அண்ணாந்து பார்க்க நடைப்பயிற்சி செய்து வேர்த்து வடிந்த உடலோடு தீயவன் நின்று கொண்டிருந்தான். சூரிய வெளிச்சம் தகப்பன் மீது விழ துவாரகன் கண்ணை சுருக்கி அவனை கூர்ந்து பார்த்தவன் எதிரே நிற்பது தன் ஆவாத தகப்பன் என்று அறிந்து யூட்டன் அடித்து ஓடப்போவதற்கு தயாராக, எங்கடா ஓடப்போற, நில்லு என்று அவன் கழுத்தை பிடித்து தன் பக்கம் திரும்பிய தீயவனோ, இங்கெங்கடா வந்த, உன்கிட்ட தான் கேட்கறேன், எங்கடா வந்த, என் காரை உடைக்கலாமா இல்லை என் பொருளை உடைக்கலாமான்னு கல்லை தூக்கிட்டு வந்திருக்கியோ? துவாரகன் கையில் வைத்திருந்த கல்லை கீழே போட்டுவிட்டு திரு திருவென்று முழித்து வைத்தான். இனிமே எந்த பொருளையும் உடைச்சு பாரு, அப்ப இருக்கு, பல்ல தட்டிருவேன் என்று தீயவன் மிரட்டலாகவே மகனை குனிந்து பார்க்க கழுத்தில் இருந்த தகப்பன் கையை தட்டிவிட்ட துவாரகனோ, அப்படித்தான் உடைப்பேன் என்றான் திமிராகவே. என்னது உடைப்பியா? ஆமா உடைப்பேன், அடிப்பீங்களா? அடிங்க என்று மழலை குரல் மாறாது தகப்பனை முறைத்து கொண்டு நின்றான் அவன். என்னை ஏதாவது செஞ்சீங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன். போடா டேய், போய் அம்மா கிட்ட சொல்லு, அவளையே உண்டில்லைன்னு ஆக்கிருவேன். இனிமே நான் வர சொன்னாலும் வரணும், போக சொன்னா போகணும். இந்த முகத்தை முகத்தை திருப்புறது, உதட்டை சுளிக்கிறது ஏதாவது என்கிட்ட வச்சுக்கிட்ட உதட்டுல வலிக்க சுண்டி விட்டுருவேன் என்று சுண்டுவது போல மகன் உதட்டு பக்கம் விரலை கொண்டு போக அவன் பயப்படுவான் என்று நினைத்தானோ என்னவோ, அவனோ கண்களை சிமிட்டாது தன் தகப்பனை அப்படியே பார்த்து கொண்டு நின்றான். உனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தரேன், அப்பான்னு சொல்லு, விட்டுடுறேன். துவாரகனோ மறுத்து தலையசைத்தான். ஏன் அப்பான்னு சொல்ல மாட்டியோ? ம் சொல்லுடா, நான் தான் உன் அப்பான்னு சொல்லு, அப்பான்னு சொல்லுடா என்று தீயவனோ மிரட்டி தன் உரிமையை வாங்க நின்றான். அங்கே நின்றது அவன் ரத்தமே. இவனுக்கு இருக்கும் கோபம், எரிச்சல், அடங்காத தன்மை தன் மகனுக்கு இருக்கத்தானே செய்யும். சொல்லுடா, அப்பான்னு சொல்லு. சொல்ல மாட்டேன், எனக்கு அப்பா வேண்டாம், அப்பா பிடிக்காது, அம்மா போதும், அம்மா தான் பிடிக்கும், உங்களை எனக்கு சுத்தமா பிடிக்காது. பிடிக்காதா? தீயவனுக்கு கோபம் விறுவிறுவென்று மண்டைக்குள் ஏறிவிட்டது. அவனை ஒரு வார்த்தை பேசினால்தான் ஆகாதே. எல்லோரும் அவனை துதி பாட வேண்டும், நல்லவன் வல்லவன் என்று அவனை பாராட்ட வேண்டும், உன்னை போல ஒருவன் இல்லை என்று அவனுக்கு சாமரம் வீச வேண்டும். இப்படியெல்லாம் எதிர்த்து பேசினால்தான் கொந்தளித்து விடுவானே. அது மகனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, எல்லோருமே அவன் சொல் பேச்சு கேட்க வேண்டும் என்கின்ற பேராசை கொண்டவனே. மகனதை பஸ்மமாக்கிட, தீயவா, உனக்கு கோபத்தை உண்டாக்க பாக்குறான், ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், கோபப்படாதடா. ஆஃப்டர் ஆல் பொடியன், இவனை சமாளிக்க முடியாதா நம்மளால? இவனுக்கு கொடுக்கிற மாதிரி கொடுத்தா இந்த வாண்டு என் பக்கத்துல சேரப்போகுது என்று தன் மனதிற்குள் நினைத்து கொண்டவனோ புதர் மறைவில் நின்ற சைக்கிளை தூக்கி மகன் முன்னால் கொடுத்தவன், இங்க பாரு, நீ கேட்ட கியர் சைக்கிள் இருபதாயிரம் ரூபாய். உன் அம்மா வாங்கி கொடுத்திருந்தா ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட வாங்கி கொடுத்துருக்க மாட்டா. ஆனா உனக்காக இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த கியர் சைக்கிள் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். புடி, இப்ப சொல்லு அப்பான்னு என்று சைக்கிளை அவன் முன்னால் அவன் நிறுத்த, இப்படி லஞ்சம் கொடுக்கும் தகப்பனையும் சைக்கிளையும் மாறி மாறி பார்த்து வைத்தான். சைக்கிளை ஆசையாக தடவி பார்த்த துவாரகன் தீயவனை அண்ணாந்து பார்க்க, இந்த சைக்கிள் உனக்கு வேணும்னா அப்பா இனிமே நான் உங்களை பார்த்து முறைக்க மாட்டேன், அப்பா நான் உங்க பொருளை உடைக்க மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லு. இந்த சைக்கிளை உனக்கு நான் தரேன், இன்னும் என்ன வேணும்னாலும் கேளு, வாங்கி தரேன். ஆனா நான் சொன்னதை நீ கேட்கணும், புரியுதா? அவனுக்கு சம்பந்தமே இல்லாத பொறுமையை மகனிடம் மட்டும் கையாண்டு கொண்டிருந்தான் தீயவன். பெரியவளை அதட்டி உருட்டி தன் பக்கத்தில் இழுத்து விடலாம், ஆனால் குழந்தை அவன் இழுத்த இழுப்பிற்கு வராது என்று மகன் என்ற நிலையிலேயே தெரிந்தது. அப்பான்னு சொன்னாதான் இந்த சைக்கிள் உனக்கு என்றதுமே சைக்கிளை தடவிக்கொண்டிருந்த அவன் கைகள் மெல்ல நகர்ந்து விட்டது. சொல்லுடா, நான் சொன்ன மாதிரியே சொல்லு. சொல்லிட்டு இந்த சைக்கிள் எடுத்துட்டு ஓடி போயிரு. எனக்கு இந்த சைக்கிள் வேண்டாம், அம்மா தான் வேணும். எங்க அம்மா வாங்கி கொடுக்குற சைக்கிள் போதும், இது வேண்டாம் என்று சைக்கிளை அவன் எட்டி உதைத்துவிட்டு துவாரகனோ ஓடியே போய்விட்டான். தன் காலடியில் சரிந்து விழுந்த சைக்கிளையும் ஓடும் மகனையும் மாறி மாறி பார்த்து கொண்டு தீயவன் படுதோல்வி அடைந்து ஆற்றாமையில் அந்த சைக்கிளை தூக்கி போட்டு உடைத்தான். நசுங்கி போன சைக்கிள் போல அவன் மனமும் இப்போது நசுங்கி போய்தான் கிடந்தது. தோல்வியில் நைந்து போய் கிடந்தது அவன் இதயம். தன் பேரனை தேடி வந்த தேவகி தகப்பனும் மகனும் நின்று ஏதோ பேசிக் கொண்டிருக்கவும் அப்படியே மரத்தின் அருகிலேயே நின்றுவிட, அங்கே தீயவன் பேரனுக்கு தூண்டில் போடுவதும், பேரனோ நீ யாருடா எனக்கு தூண்டில் போட, நான் போடுறேன்டா உனக்கு தூண்டில் என்று மழலை சண்டை போட தேவகிக்கு சிரிப்பாகவும் இருந்தது, தன் மகனை பார்க்க பாவமாகவும் இருந்தது. ஏண்டா உங்க அப்பா உனக்கு சைக்கிள் வாங்கி கொண்டு வந்திருக்கான், அது வேண்டாமா? தீயவன் பின்னாலேயே வந்து மகன் தலையில் ரெண்டு போடு போட்டு தான் நினைத்ததை சாதிக்க மகன் பின்னே விரட்டி வந்தவன் அங்கு தன் தாயின் சத்தத்தில் அப்படியே சுவற்றில் சாய்ந்து நிற்க, எல்லார் அப்பாவும் அம்மா கூட எவ்வளவு அன்பா இருப்பாங்க தெரியுமா? ஏன் அம்மா பாவம், அவங்களே ஒத்தையா நம்மளையும் பார்க்கறாங்க, எனக்கு தேவையானதையும் செய்யறாங்க. அம்மா கையெல்லாம் பஞ்சு உருவி உருவி காய்ப்பு பிடிச்சிருக்கு. அந்த ஆள் மட்டும் என் அம்மாவை ஒழுங்கா வச்சிருந்தா எங்க அம்மாவுக்கு இந்த நிலைமெல்லாம் வந்திருக்குமா பாட்டி? அன்று மகன், இன்று பேரன். இதே கேள்வியை கேட்க அன்றும் பதில் சொல்ல தெரியவில்லை, இன்றும் பதில் சொல்ல தெரியவில்லை. அவரு கார்ல போறாரு, என் அம்மா செருப்பு கூட இல்லாம நடந்து போகுது. அவர் சொகுசா இருக்காரு, என் அம்மா கிடந்து வேகுது. அவர் விதவிதமா திங்குறாரு, என் அம்மா பட்னி கிடக்குது. இதுக்கு காரணம் அந்த ஆள் தானே பாட்டி? அது வந்து என்று தேவகியோ திணறிட, அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணின உன்னையும் எனக்கு பிடிக்காது, யாருக்கு வேணும் அவர் வாங்கி தர சைக்கிள் என்று உதட்டை சுளித்து கொண்டு துவாரகன் தாயை தேடி ஓட தீயவனோ கண்ணை சுருக்கி நின்றான்.
அம்மா அம்மா என்றவன் அப்பா என்று சொல்ல வைத்தே தீர வேண்டும். இவன் நிழலை தீண்ட நினைக்காது ஓடும் மனைவி, அப்பா என்று சொல்ல மறுக்கும் மகன், ஊரே தூக்கி வைத்து கொண்டாட இருவர் அவனை துச்சமாக நினைத்து விலக ஊரை விட்டு விட்டவனோ கவனம் மொத்தமும் இந்த இருவர் பக்கமும் திரும்பிவிட்டது. அவன் இலக்கு பதவி போய் தன் மகன் மனைவி என்று ஆகிப்போனது. தன் இழுப்புக்கு வர மறுக்கும் அவர்கள், அவர்கள் இழுப்புக்கு போக பிடிக்காத இவன் தன் புதிய இலக்கை அடைவானா? தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு ஏழு மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.